என் அன்புக்குரிய மக்களை வணக்கம். இன்று பஞ்சபக்ஷி சாஸ்திரத்தில் மகர ராசி மகர லக்னத்தில் எந்த மாதிரி பலனை சாஸ் பட்சி சாஸ்திரத்தில் தந்திருக்காங்கன்னு பார்க்கலாம். இந்த மகர ராசி மகர லக்னத்துக்கு உங்களுக்கான பட்சி என்னென்னு கேட்டிங்கன்னா, மயில் பட்சியும் வரும், கோழி பட்சியும் வரும். உத்திராடத்தில் உத்திராடத்தில் உங்கள் ராசி இருந்த சந்திரன் இருந்துச்சு அப்படின்னா அது வந்து உங்களுக்கு கோழியாக வரும். திருவோணத்திலிருந்து மயிலாக நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த மயில் பட்சியாகப்பட்டது ரொம்ப ஒரு பலம் மிக்கது. மகர ராசி மகர லக்னக்காரங்க ரொம்ப பலம் மிக்கவங்க. இவங்களுக்கு தன்னை அழகாக வச்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் எப்பவுமே உங்களுக்குள்ளே இருக்கும். தான் அழகு என்பதை வெளியில் காட்டிக்கொள்வதும், திறமையாக இருந்தாலும் சரி, பர்ஃபெக்டாக இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, எந்த செயலாக இருந்தாலும் தன்னை அழகுபடுத்தி காட்டிக்கொள்வார்கள். எந்த ஒரு சூழ்நிலையிலையும் தன்னை பலப்படுத்தி கொள்ளக்கூடிய ஒரு தன்மை உடையவர்கள். இவர்களுடைய அறிவு என்பது எந்த அளவுக்கு இறைவனோடு ஒப்பிட்டு இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா, பெருமாளுடைய அனுகிரகத்தினால இவங்களுடைய அறிவு இந்த பிரபஞ்சத்தில் நூறு சதவீதம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். இவங்களுக்கு தூக்கம் என்பது ஆழ்ந்து தூங்க மாட்டாங்க. அவ்வப்போது கொஞ்சம் தூங்கிட்டு அப்புறம் எந்திரிச்சிருவாங்க. அதுக்காக தூங்குறதுனா தூங்குறது கிடையாது. உங்களுடைய அறிவு, உங்களுடைய நினைவு அலைகள் என்பது எப்பவுமே வந்து முழிச்சிட்டு இருக்கும். ஆனால் இரவில் மட்டும் நீங்கள் உங்களுடைய அறிவு வந்து பார்த்திங்கன்னா டக்குன்னு முழிச்சிரும். இப்போ யாரா இப்போ நீங்கள் அந்த மகர ராசி மகர லக்னக்காரங்க ஒரு இடத்துல உட்காந்துட்டு இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்கக்கிட்ட நீங்கள் பக்கத்தில் யாராவது எங்கேயாவது தூரத்தில் ஒரு செயல் நடந்துட்டு இருந்துச்சுன்னா டக்குன்னு நாங்கள் என்னமோ பேசுகிறாங்க அப்படிங்கிற மாதிரி டக்குன்னு சடார்னு திரும்பி பார்ப்பாங்க. அவங்களுக்கு அந்தளவுக்கு ஒரு நினைவாற்றல் அவங்களுக்குள்ளே இருக்கும். தூங்குறதுனா தூங்குறதுன்னு நினச்சிக்காதீங்க. அடுத்து இவங்களுடைய வாழ்க்கை துணை என்பது ஒரு நண்பர்கள் நண்பர்களாக இருந்தாலும் சரி அல்லது வாழ்க்கை துணையாக இருந்தாலும் சரி, முன்னுக்கும் முன் மாறுபட்டு தான் இவங்களுக்குள்ள வந்து இருக்கும். ஏன்னா இவங்களுக்கு பகையான, இவங்களுக்கு ஈக்குவலான ஒரு நபர் அப்படின்னு கேட்டிங்கன்னா இவங்களுக்கு ஆந்தை பட்சிக்காரங்க தான். இந்த ஆந்தை பட்சிக்காரங்களோட பிரச்சனைகளும் வரும். அதாவது மிதுன ராசி மிதுன லக்னம், கடகராசி கடக லக்னம், இவங்களுக்குள்ள பிரச்சனைகளும் வரும், நல்லதும் நடக்கும். இவங்ககிட்ட போராடிக்கிட்டே இருக்கணும். இந்த திருவோணம் சாரி மகர ராசி மகர லக்னக்காரங்க கடகராசிக்காரங்க கூட எப்போவுமே ஒரு போராட்டத்தன்மையில் இவங்க இருந்துக்கிட்டே இருக்கணும். இவங்களுக்கு எதிரி அப்படின்னு பார்த்திங்கன்னா யாருமே கிடையாது. எல்லாத்தையுமே ஒரு அரவணைப்பாக கொண்டு போவாங்க. ஒரு விஷயம் அவங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா அந்த இடத்த விட்டு வெளியில் நகர்ந்துருவாங்க. முடிஞ்ச அளவு தன்னுடைய செயல்பாடுகளை பலப்படுத்தி அதில் வெற்றி காணக்கூடிய ஒரு நபர்கள்.
கூட தனக்கு மேலே யாராவது, தனக்கு மிஞ்சிய நபர் யாராவது அங்கே இருந்தாங்க அப்படின்னா நிச்சயமாக அந்த இடத்துல அவங்க இருக்க மாட்டாங்க. அவங்க அந்த இடத்துல விட்டு வெளியில் வந்துடுவாங்க. ஏன்னா தான் எப்படி அப்படிங்கிறத வந்து வெளியில் இவங்க வந்து காட்டிக்கவே மாட்டாங்க. தன்னால் முடியும், தன்னால் செய்ய முடியும், அவங்களால செய்ய முடியலனாலே முடியும் என்ற ஒரு எண்ணம் அவங்களுக்குள்ளே இருக்கும். மீண்டும் அடுத்த பாகத்தில் இதே மகர ராசி மகர லக்னத்துக்காரங்களுக்கு இந்த பட்சி சாஸ்திரம் என்ன சொல்லுதுன்னு அப்படின்னு பார்க்கலாம். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.